Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கோம்னு சொன்னோம் இல்லையா? நேற்று வெஜ்ஜு தான் சமைச்சோம். அப்பாவுக்கு சாமி கும்பிட்றதுனால சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம் அப்படி தான் சமைச்சோம். நாங்கள் சமைச்சோம் இல்லை, அண்ணி தான் சமைச்சாங்க. நேற்று எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க. ஸோ அதனால் நேற்று சாமி கும்பிட்டதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்பாவுக்கு. அப்பா ஞாபகம்லாம் வந்துருச்சு. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அப்பா ஞாபகம் ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ அப்பா கதை பேசினா அது கஷ்டமாக இருக்கும். வேணாம், நம்ம இந்த விழாவை ஜாலியாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் தான். இன்றைக்கி நம்ம பிரியாணி தான் செஞ்சிட்ருக்கோம். யார் செய்ய போகிறான்னா சதீஷ் தான் செய்ய போகிறார் பிரியாணி. பிரியாணி எப்படி வருதுன்னு தெரியல. பிரியாணி பிரியாணியாக வருதா இல்லை தக்காளி சாதமாக வருதான்னு தெரியல. ஓகே வாங்க, நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொல்லையில் உள்ள கல்லெல்லாம் எடுத்து அடுப்பு கட்டிக்கலாம். இங்கே சேர்ந்தில் நகர்த்தி வச்சணும்.
அவ்வளோதான் இருக்கும். தூக்கி
அந்த குண்டா எங்கம்மா இருக்கே?
இருக்கிறாங்க இருக்குது.
திண்ணையில் இருக்குல்ல ஜாமான், அதெல்லாம் குளிரு
வரவா இப்போ கொஞ்ச நேரத்தில் குண்டா வந்தானே அடுப்பு மேலே தூக்கி வச்சு பிரியாணி செய்ய வேண்டியதான்.
புகை தான் வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தான் அம்மா சுட்டு வந்தோம்.
அப்புறம் ஆ ஆ
இப்போ பிரியாணி சமைக்கிறோம்.
ம்
கூட்டமாக வருது.
ம்
ஆ கூட்டமாக வருது, வந்து சாப்பிடுங்க. சமைச்சு முடிச்சோன்னே காட்டுறோம். பார்த்துட்டு சாப்பிடு, செல்ல சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஆ பார்த்துங்க, சட்டியை தூக்கி வைக்கிறோம்.
ம்
பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனால் நாங்கள் செய்கிறது தான் பிரியாணி எங்களுக்கு.
ம் ஃபஸ்ட்டு நம்ம நெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா போதும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் பட்டை கிராம்பு பாக்கெட்டில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கலாம்.
இது வந்து அரைச்சிக்கணும். ஆனால் அரைக்கல, ஊற வச்சு அரைக்கணும்.
கல் விட்டு அடிக்கிறானா யாரா? இதெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. என்னடா யார் கல் விட்டு அடிக்கிறான்?
இந்த பையன் அந்த மொட்டையில அடிக்கிறான்.
ஆதி என்ன தின்றான்?
முறுக்கு.
ஏய் அங்கே டயர் மாட்டிக்கிட்டு போடுறான், வீலு மாட்டிக்கிட்டு பாரு.
ஆனால் ரிவேஸ் தூக்கிடுவோம்.
சக்கில் உட்காந்து விளையாண்டிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீட்டு ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. என்ன காலையிலே எங்கள் அம்மா போயிட்டு புல்லு பிடிங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வெயிலே போகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ பண்ணி 2 நாள் தான் ஆகுது கண் ஆப்ரேஷன். அதுக்குள்ளே போய் ஆட்டுக்கெல்லாம் புல்லெல்லாம் பிடுங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கிட்டு ஒரு ஆடு, இங்கிட்டு 2 ஆடு புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
எங்கே பேசுறேன்?
பாருங்க, இவளை பாருங்க. போடுற வெங்காயம் போடுறியா?
இங்க
அதே எல்லாத்தையும் கொட்டி விடு, ஏன் தனித்தனியாக போட்டுக்கிட்டு? எப்படி வந்தாலும் பிரியாணி பிரியாணி.
நல்லா இருக்கு. இதுதான் பிரியாணி இருக்கு.
வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை போடலாம். மாஸ்டர் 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 இங்கே பாருங்க, நீங்கள் எத்தனை டைம் இது வரைக்கும் பிரியாணி பண்ணியிருக்கீங்க?
நல்லாலாம் வாங்கக்கூடாது. நான் பண்ண தான் புதுசு.
இதுதான் புதுசா? இப்போ நாங்கெல்லாம் மாட்டினோம். தக்காளி போட்டாச்சா? ஆ, அடுப்பு எரியுது. உள்ள லைட்டாக தள்ளி விடணும். அடுப்பு தள்ளுறதுக்கு ஆள் வேணுமா? வேணுமா வேண்டாமா? இங்கே இருக்கான் பாரு ஆள். என் தக்கரை கவி, என்னடி தங்கம் ஏன்டி இப்படி உட்காந்துருக்க நீ? அவனே விளையாண்டுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி விளையாடுறான்னா மண்ணள்ளி அந்த முட்டியில கொஞ்சம் இங்கிட்ட கொஞ்சம் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கான் புள்ள. சக்கரை இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு டைகர் ஃப்ரெண்ட்ஸ் இவன். இவன் பார்த்தீங்கன்னா என் அண்ணன் திருச்சியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தான். இவனை நான் தான் வளர்த்தேன். சின்னோண்டு குட்டியோண்டு பிள்ளையா இருந்தான். இவனை போட்டு எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இவன் ரொம்ப பாசமாக இருப்பான். அப்படியே வந்து மேலே ஏறிடுவான் வாசல்ல வரையிலேயே. ஆமாம், இவன் எங்கள் வீட்டு கொள்ளையை பாருங்களேன். எங்கள் வீட்டு கொள்ளை ஃபுல்லாக மூங்கில் தான், மூங்கில் தான். இந்த பக்கம் எல்லாம், இந்த பக்கம் ஃபுல்லாக மூங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. வயல் சைடு எல்லாத்தையும் வெட்டி கொளுத்தி விட்டாச்சு. பாருங்க, அந்த கொளுத்துனதெல்லாம் இருக்கு பாருங்க, மரம் ஃபுல்லாக கொளுத்தி விட்டாச்சு. கொல்லையில் நிறையா போட்டிருக்காங்க. என்னெல்லாம் போட்டிருக்காங்க வாங்க காட்டுறேன். அது சுண்டைக்காய் செடி வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானாவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் செடி தான். இங்கே கொல்லைக்குள்ள ஏதோ செடிலாம் வச்சு. இதெல்லாம் பெரிய கனகாம்பரம். இது என்ன மாதுளை செடி. தண்ணி ஓடிட்டே தான் இருக்கும் 24 ஹவர்ஸும் இங்கே. இது பார்த்தீங்கன்னா வாழை, வாழைக்கு தான் தண்ணி ஓடுது. அப்படியே வாங்க, இது பாருங்க. இது என்ன பப்பாளி காய் இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அண்ணி. மூஞ்ச காட்டு வைக்கப்படுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சைவம் கில்லர். இவங்க சைவம் வந்து சூப்பராக சமைப்பாங்க. நேற்று ஃபுல்லாகவே இவங்களோட சாப்பாடு. தண்ணி ஓடிட்டு இருக்கு. அண்ணி உட்காந்து அரிசி கழுவிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே இவங்க தான் சமைச்சாங்க நம்மளுக்கு. நேற்று நல்லா இருந்துச்சு சாப்பாடு, சாம்பார் சூப்பராக இருந்துச்சு நேற்று. நான் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. பூச்சிட்டு வந்துட்டியா? நான் பைத்தியம் மாதிரி பேசுகிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என்ன பிரியாணியை செஞ்சு முடிச்சிட்டான் இவன்.
நீ சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஓடு. வயல்ல எடுத்து ஓடு. லாங்க மரம் இருக்காங்கன்னா வயல் போட்டுருக்காங்க. வயல்ல போய் எடுத்து ஓடு.
ஏன் அது சொல்ல மறந்துட்டேன்டா விலாங்க மரத்தை. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு விலாங்க மரம் இருக்குது. இந்த விலாங்க மரத்தில் விலாங்கா இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள மரம். விலாங்கா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், குண்டு குண்டா தெரியுது. உங்களுக்கு தெரியாது, நான் நல்லா ஜூம் பண்ணுறேன், நீங்கள் வேணா பார்த்துட்டு வாங்க போய். அங்கே பாருங்களேன், அதுதான் விலாங்க மரம். எங்கள் வீட்டு கொல்லைக்கு பின்னாடி இருக்குது இந்த விலாங்க மரம். நம்ம வீட்டு கொல்லை கொஞ்சம் பெருசு தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அந்த பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம். வீட்டை சுற்றிலுமே ஒரு 10 தென்னை மரம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய என்ன மரம், இந்த புளிய மரம். இது புளி உழுக்கணும், புளி இருக்குது மேலே. ஆமாம், புளி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நல்லா கொள்ள கொள்ளையாக காய்ச்சிருக்கு. நம்ம ஆட்டையை போட தான் வந்திருக்கோம். இப்போ போகையில் அள்ளிட்டு போயிடலாம். உடச்சி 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 உரிச்சு வச்சிருக்காங்களா எங்கள் அண்ணி. நம்ம போகையில் அள்ளிட்டு போயிடலாம் புளியெல்லாம். நம்ம கடையிலே வாங்குறதுல எப்போவுமே வருஷம் வருஷம் இங்கேருந்து தான் எடுத்துக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்தது பிரியாணி எப்படி போயிட்டு இருக்குன்னு போய் பார்க்கலாம். நம்ம ம், இது தங்கச்சி பாப்பா கிருத்திகா. அவள் பேர் கிருத்திகா. நான் ஒரு பேர் இவருக்கு வச்சேன் ஆராதனா. அதுதான் ஸ்கூல்லலாம் அவளோட பர்த் சர்டிஃபிகேட்லாம் இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் கிருத்திகா தான் பேர் வச்சாங்க. பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சும்மாடி வீடியோல
வா, பார்த்தாலே நல்லா இருக்கே. கௌதமியோட நெய் மனம் இதில் தெரியுதே.
அப்ப நல்லா இருக்காது.
அப்படிலாம் இருக்காதா? நல்லா பண்ணுவான் போலயே, பார்க்கலாம்.
நான் பண்ண மாட்டான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு.
எப்படி பண்ற மட்டும் பாருங்க. யாரும் சிக்கனுங்க.
ஆதி பாய் சொல்லு, பாய் சொல்லுடி, எனக்கு சொல்லுடி அம்மாக்கு.
பாய் பாய் பாய்.
ஆ பாய் பாய் பாய்.
சரி, தள்ளு ஓட்டு சைக்கிள்.
இது பார்த்தீங்கன்னா என் அண்ணனோட ஃபஸ்ட்டு பையன் ஹரி.
தள்ளு ஓட்டு.
நேற்று வீடியோவில் பிள்ளையும் காட்டலை, மனசு கஷ்டமாயிடுச்சு நேற்று போட்ட ஷார்ட்ஸில்.
எந்திரி எந்திரி சரி.
ஏன்னா ஹரி அக்கா பையன் எல்லாரும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்.
தள்ளவா? ஏ போட்டு.
என்ன சிங்காரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு மாமி இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பிரியாணி எப்படி செய்கிறோன்னு பார்க்க வந்திருக்காங்க. அவங்க பல்லெல்லாம் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் பாருங்க.
பாட்டி சிங்காரி.
ஆமாம்,
ஆட்டி நிக்கிட்ட முடியும் வீடியோல.
பிரியாணி வந்து வெரி இல்லை, வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பிரியாணி கொஞ்சம் வைக்கிறீங்களா?
ஆ எல்லாருக்கும் உண்டு பிரியாணி. பார்த்தீங்கன்னா இப்போ கறி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கறி போட்டு மசாலா போட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் கைவண்ணம் பாருங்க. சதீஷ், அண்ணி,
என்ன
ரொம்ப வேணாம்.
என் தங்கச்சி எல்லாரோட கைவண்ணமும் போட்டு பிரியாணி பண்ணுறாங்க.
காரம் ரொம்ப போடாத, பிரியாணியில காரம் ரொம்ப வேண்டாம்.
வேற போடல.
ஆ காரமாக வேண்டாம்.
காரம் வேண்டாம், பிள்ளையெல்லாம் சாப்பிடாது,
ஆமாம், வயிற்றுல உள்ள பாப்பாவுக்கு வந்து உரைக்கும்.
உரைக்கும்.
ம்,
காரம் கம்மியாக போடுங்க.
என்ன இப்போ ஆயில ஊற்றுறான்?
காரம் தான் நிறைய இருக்கணும்.
அதெல்லாம் இது அதாவது
ம்,
ஒரு வாய் தான் தைக்கும் கொடுத்தீங்க. இப்போ என்னத்துக்கு போனாங்க ஊதுனாங்க?
தயிர்
தயிர்
கிண்டு
கற்றுக்கோ எப்படின்னு தயிர் கீரெல்லாம் ஊற்றணும்.
என்ன பண்ணுறாடா?
Chicken chilli chicken
அடுப்பு எரியல பாரு.
chicken chicken.
Gravy காட்டு சோனியா, கிரேவி காட்டு.
ம்
நான் பார்த்தேங்க அப்படின்னு.
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்ய போகிறோம்.
விளையாடு பிள்ளைகளோட
எங்கள் பொண்ணு பார்க்கலாம்.
இல்லை, நான் ஒருத்தர் தாங்க பிரியாணி செஞ்சு பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்கிறாங்க.
அதுதான் கூட்டாஞ்சோறு.
பல பேரோட கைவண்ணம் கூட்டாஞ்சோரா இது பிரியாணி என்னன்னு தெரியல நண்பர்களே.
பிரியாணினா பிரியாணி மட்டும்தான், ஆனியன் ரைத்தா அப்புறம் ஆம்லேட்டு இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து அர்ஜென்ட்டாக செஞ்ச பிரியாணி. பிள்ளைகள்லாம் கேட்டாங்களே, சரி ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் வச்சு வீட்டில் உள்ள அரிசியை வச்சு செய்கிறோம், அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கறி வெந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறாங்க. எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அங்கே பாருங்கள், எங்கள் அம்மா எட்டி பார்க்குறாங்க. எங்கள் அம்மா பாவமாக இருக்காங்க பாருங்களேன். ஏன்னா எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா இப்படி ஆகிட்டாங்க. அம்மா எங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா சம்பாதிக்கிறது மட்டும்தான். நாங்கள் 4 பிள்ளைங்களா வயலில் கொடுக்குற அந்த வடை போண்டா அதை கூட சாப்பிட மாட்டாங்க அம்மா, எங்களுக்காக கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அம்மா படிக்கலை, அப்பா மட்டும் தான் படிச்சிருந்தாங்க. அத்தை பொண்ணுன்றதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்பா.
ஸோ அம்மா பார்த்திங்கன்னா என்னெல்லாம் படிக்க வைக்கிறப்ப மூக்குத்தியெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சுட்டு தான் எனக்கு யூனிஃபார்ம்லாம் எடுத்து கொடுத்து அப்படி தான் நல்லா படிக்க வச்சாங்க.
கையை காட்டு.
இங்கே பாருங்க, அண்ணன் வந்து தங்கச்சிக்கு டேஸ்ட்டு பார்க்க கையில் ஊற்றுறான். சூப்பரா பாப்பா, நல்லா இருக்கா பாப்பா? உப்புலாம் கரெக்டாக இருக்கா பாப்பா?
கரெக்டா.
இன்னும் ஒன்றே ஓடிட்டா பாப்பா வைக்கப்பட்டுக்கிட்டு.
அவ்வளோதான் தொலைஞ்சிச்சு.
தம்பி என்ன தம்பி சட்டையெல்லாம் போடாமல் இப்படி வந்து போஸ் கொடுக்குற நீ? வாங்க நண்பர்களே, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க மாஸ்டரு இவங்க எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்காருங்க. ஒரு உடஞ்ச கட்டில் கிடக்கு, அதை போட்டு என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க.
பண்ணு பண்ணு.
அது என்ன என்ன இத்தனை மணிக்கு பண்ணீங்கன்னா இது பேர் எக்ஸசைஸா?
எக்ஸசைஸ் அவன் சொல்லி தான் அவன் பண்ணி.
அங்கே போய் ஆதியை உருட்டிக்கிட்டு விழுவுறான்.
ஏ
ஏய் ஏய்,
அது ஆதிக்கு என்னன்னு தெரியாது.
ஆதிக்கு என்னன்னு தெரியாம வராம இருக்கான்.
அது என்னன்னு தெரியல எனக்கு தெரியும். அது கப்பை தான் விளையாண்டுருப்பான்.
ஆமா, ஐஸ் தான் பார்க்கலாம்.
ஏய் சுக்கரடாது நம்மடாது மன்னடாது சொல்லடாது.
ஏன்னா வெயில் டைம்ல எல்லாருக்கும் ஐஸ்கிரீம்.
இதை வர்றாங்க.
இங்க பாருங்க மக்களே, இது ஐஸ்கிரீம் மக்களே.
ஏன் மண்ணில் போட்டு அப்புறம் எங்க இருக்குங்க?
டம்ளர் வச்சு கொடுங்க. டேய் டம்ளர் வச்சு கொடுங்க உனக்கு.
அவங்க ஐஸ் என்னன்னு தெரியும் அவனுக்கு. இந்த கப்பை தான் தெரியும் அவனுக்கு.
ஆமா, பார்த்தீங்கன்னா ஐஸ் வாங்கி வந்து கொடுத்தாங்க எங்கள் அக்கா.
அவனுக்கு தர.
எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க வெயில்ல.
கோனா கோனா தெரியுமா?
ஆதிக்கு பிக்க தெரியல.
கோனா தெரியுமா உனக்கு?
ஆதி வாங்கிக்கடி,
வாங்கிட்டா.
ஏ மண்ணு மண்ணு மண்ணு.
மண்ணில் போட்டு உருட்ட போறான்.
எந்திரி எந்திரி எந்திரி. மத்த மீண்டும்.
எழுந்திரி, கை கழுவிட்டு வாங்கிக்க.
தண்ணியெல்லாம் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். புளிய மரத்துக்கு அடியில் தான் சமைச்சிட்ருக்கோம். இது அப்பா வச்ச மரம். இது அப்பாவுக்கு நல்லா காய்க்குது. அண்ணி என்ன கழுவிட்டு போகிறாங்கன்னா அரிசி களைஞ்சிட்டு போகிறாங்க. அக்கா சாப்பிட மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை விரதம். அவளுக்காக வீட்டுக்குள்ளே வந்து ரசம் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு சாதம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்லாம், நாமெல்லாம் விரதம் கிடையாது.
பிரியாணி பார்த்தீங்கன்னா தம்மு இது அரிசி இன்னும் போடலை, கறியெல்லாம் போட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. அது உள்ள நம்ம வந்து நேத்தி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொதிச்சிட்ருக்கு. நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ மசாலா அதிகமாக போடலை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே குழந்தைங்க சாப்பிட்றதுனால மசாலா அதிகமாக போடலை. அரிசியை போடு.
இது பார்த்திங்கன்னா 2 கிலோ அரிசி, 2 கிலோ கறி. அந்த குண்டால எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு 2 மடங்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அலவன்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனோன்னா நம்ம தம்மை போட்டுடலாம். இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு பிரியாணி. வாவ், ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்மெல் எப்படி இருக்கு?
செம்ம சூப்பராக இருக்குது. யார் வைக்கிறது? நான் இல்லை.
ஐயோ பாடி சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளேவர் நல்லா இருக்கு. பிரியாணி பார்த்தீங்கன்னா தம்மு போட்டுடலாம், ரெடி ஆகிட்டு பிரியாணி. அதிகமாக காரம்லாம் போடலை ஃப்ரெண்ட்ஸ், மசாலாலாம் அதிகமாக போடல. ஏன்னா எல்லாமே குட்டி பசங்க சாப்பிட்றது. அதனால நம்ம வந்து மசாலாலாம் கம்மியாக போட்டு நெய் தூக்கலாக தான் பண்ணியிருக்கோம். இப்போ தம்மு போட்டுடலாம் நம்ம, கரெக்டாக இருக்குது. இப்போ போட்டால் கரெக்டாக இருக்கும். மாஸ்டர் போட்டுடலாம்ல? போடுங்க. அந்த விறகு கட்டையை எடுத்து தள்ளிக்க, அதை எடுத்து தள்ளு. நெருப்பு தள்ளிக்க. ரொம்ப சொல்லுதா? அந்த கட்டை தான் கைக்கு பதமாக இருக்க பிடிக்கும். அதை எடுக்காமல் இதை போய் எடுக்கிற.
வேணும் இருக்குமா?
கரண்டி எடுத்துக்க. பெருசு போதுமே, கிண்டி விடு. இதை நல்லா பரப்பி விடல. வேட்டக்காளியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பார்த்தீங்கன்னா தம்மு போட்டாச்சு. நான் ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரியாணியை ஓப்பன் பண்ண போகிறாங்க நண்பர்களே. வாங்க நம்ம பிரியாணி பார்ப்போம். வாவ், பயங்கரமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன். பிரியாணி ஹெவியாக வந்திருக்கு. ஓ, நெருப்பை தூக்கி காலில் கொட்டுறான் பாருங்க. இவனுக்கு என்ன வெஞ்சன்ஸ் இருக்குன்னு தெரியல. பார்த்துக்கலாம் நம்ம அப்புறமா நம்ம வீட்டுக்கு வரட்டும், பார்த்துக்கலாம். நெய் ஊற்ற போறியா? சரி, நெய் ஊற்றி கிண்டிக்கலாம். வீக சஸ் அதிகமாக வேணாம். ஆமாம், நெய்யை ஊற்றியாச்சு.
ஏ நீ தான் நெய் நிறைய சாப்பிடணும்.
இந்தா. கிண்டிக்கலாம் பாருங்க. ஓ, சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி, பயங்கரமாக நல்லா பளபளன்னு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கோம் பிரியாணி. வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சுருக்கோம். வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஸோ பிரியாணி சாப்பிட்றதுக்கு பசங்கள்லாம் உட்காந்துட்டாங்க.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கு.
இலையோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ பிரியாணி வந்து மாஸ்டர் தான் பரிமாற போகிறாங்க. வாங்க
ஆ
இங்க போடு.
சாப்பிட்லாம்.
ஏன்டா
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிருக்கு. ஸோ ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாவ் ஆதி வா வாவ் தங்கண்டா சக்கரடா
வாவ் வாவ்,
இருந்தாலும் அதிகப்படிதான் ஆகும்.
வாவ்.
அதுக்கு வேற கடுப்பா.
வாவ்.
வாவ்,
பாதாமையும் பூஜை அரைச்சி
பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க
சரி, வெங்காயம் பச்சடி போட்டால் சூப்பராக இருக்கும்.
கேட்டு
எல்லாரும். ஓகே வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பராக இருக்குது.
நீ பண்ணது நீ தான் சூப்பராக இருக்குன்னு சொல்லணும்.
வெங்காயம் பச்சடி போட்டிருந்தா செம்மையாக இருந்திருக்கும்ல.
செம்மையா
ஆமாம் சூப்பராக இருக்கும்.
அதுதான் பிரியாணிக்கே நல்லாயிருக்கும்.
அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இல்லை. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்பணும்.
போடல ஒரு தயிர் அந்த
இங்கே பாருங்க ஆதி சாப்பிட்றான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்டேனே என்ன வேண்டானுங்கிறியா?
கட்டப்பா நீ சொல்லு.
கொட்டுன்னு.
ஏதோ தாழ்வு பச்சை போட்டுங்க.
மக்களே இங்க பாரு மக்களே கறியா.
மாப்பிள்ளை தான்.
கறி கறி ஏன் கடிப்பா எப்படிப்பா? ராஜகிரண் மாதிரி கடி. இங்கே பார்த்து கடி.
மக்களே இங்க பாரு மக்களே கறியா.
கட்டப்பா வேற லெவல் கட்டப்பா. கட்டப்பா எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். Okay bye friends.